Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை மறுநாள் மதுரையில் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் மாரிச்சாமி. மாரிச்சாமி, வணக்கம். தற்போது தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கான சிறப்பு ஏற்பாடுகள் என்னென்ன அங்கு செய்யப்பட்டு வருகின்றன? கள நிலவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு மதுரையில தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநாடு மதுரையில இந்த இடத்துல, மதுரையில உள்ள அந்த பாரப்பத்தில உள்ள இந்த இடத்துல மதுரையில் நடக்க இருக்கு. இந்த இடத்துல மொத்தம் மாநாட்டு திடலு, லட்சக்கணக்கான தொண்டர்கள் அமர்ற வசதி, உட்கார்ற வசதி மற்றும் மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் நிறுத்துற இடம் உள்ளிட்ட தேவைகளுக்காக மொத்தம் எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த நிலத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு பாக்ஸ் பாக்ஸா இருக்கு. இதுலதான் இந்த லட்சக்கணக்கான தொண்டர்களும் உட்கார போறாங்க. இந்த பாக்ஸ், ஒரு பாக்ஸுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் எட்டு பைப்புல வருது ஒரு பாக்ஸுக்கு. மக்கள் குடிநீருக்கு எந்த அச்சமும் பட வேண்டியதில்லை. அந்த அந்தந்த பாக்ஸ்ல இருக்கவங்க அந்தந்த பாக்ஸ்ல உள்ள தண்ணி குழாயில தண்ணியை பிடிச்சு குடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும், கழிப்பிட வசதி செஞ்சிருக்காங்க. மாநாட்டு பந்தல், மாநாட்டு அந்த மேடையை பாருங்க. மேடை மேடையில இருந்து மாநாட்டுல உள்ள எல்லா மக்களும் விஜயை பார்க்கணுன்றதுக்காக ஒரு வாக்கிங் ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அந்த வாக்கிங் ஸ்டேஜ்ல ஃபுல்லா நடந்து போவாரு. முதல் மாநாட்டிலேயே பார்த்தீங்க, வாக்கிங் ஸ்டேஜ்ல ஃபுல்லா நடந்து போனாரு. அதே மாதிரி அந்த வாக்கிங் ஸ்டேஜ்ல நடந்து போவாரு. அந்த நேரத்துல இந்த பந்தல்ல இருக்க எல்லா தொண்டர்களும் விஜயை பார்த்துக்கலாம். அதே மாதிரி மாநாட்டு பந்தல், அந்த மா மாநாட்டு மேடையை வந்து இப்ப காவல்துறையினர் இது பண்ணிட்டு இருக்காங்க. பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன செய்யலாம், எந்தெந்த வழியாக விஐபி வருவாங்க, எந்தெந்த வழியா தொண்டர்கள் வருவாங்க, Vijay எப்படி நடந்து போவாரு, இதெல்லாம் இப்ப மதுரை மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் வந்து சோதனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலையெல்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நாளைக்கு காலையில ஒரு பத்து மணியில இருந்து மாநாட்டு பந்தலுக்குள்ள யாரும் வர முடியாது, அந்த அளவுக்கு ஸ்டிக் பண்ணிடுவாங்க. அது போக இந்த இந்த சுத்தி உள்ள இந்த எழுநூத்தி ஐம்பது ஏக்கர்ல ஐநூறு ஏக்கர் மொத்தமே வந்து ஐநூறு ஏக்கர் பார்க்கிங்க்கு மட்டும் கொடுத்துருக்காங்க வாகனங்கள். அதாவது இந்த இடம் இருக்கிறது பாரப்பத்தின்ற இடம் இருக்கிறது மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை, இது பக்கத்திலேயே மதுரை திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலை. இந்த தேசிய நெடுஞ்சாலையில எந்தவித போக்குவரத்து பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் போக்குவரத்து போலீசார், மதுரை மாவட்ட காவல்துறையினர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் எந்த வாகனமும் அவங்க பார்க்கிங்ல நிக்கிற மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. அது போக அந்தந்த இடங்கள்ல ஒரு இருபது ஏக்கர் முப்பது ஏக்கர் அப்படின்னு இப்ப சமீபமா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கையகப்படுத்தியிருக்காங்க ஒரு இருநூத்தி ஐம்பது ஏக்கர், இதையும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது பூராமே வாகனங்கள் நிறுத்துறதுக்கு ஸ்டேஜ், இந்த பந்தல் இருக்க இடம் மட்டும் கிட்டத்தட்ட இருநூத்தி இருநூறு ஏக்கர்ல அமைச்சிருக்காங்க. இந்த பகுதியில தான் ஒரு அந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிற முக்கியமா சொல்ல போனா மாநாட்டுக்கு வந்திருக்கிற எல்லாரும் ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இங்கதான் இருந்து பார்க்க போறாங்க. அது போக இந்த பகுதியில் உள்ள மக்கள்லாம் குடும்பம் குடும்பமா பெண்கள்லாம் குழந்தைகளோட வந்து இந்த மாநாட்டு பந்தலை, மாநாட்டு மேடையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட கூட கேட்போம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க? அந்த மாநாட்டு திடலை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு?
நாங்கள் அவனியாபுரத்துலேருந்து வரோம்.
எப்படி இருக்கு இந்த ஏற்பாடுகள்?
ஆ, சூப்பராக பண்ணியிருக்காங்க.
Vijay யோட மாநாடு நாளைக்கு Vijay யை பார்க்க வருவீங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அதுக்காக தான் வந்திருக்கோம். எப்படி வரணும்னு பாதை பார்த்துட்டோம்னா நாங்களாக வந்துருவோம்ல.
உங்க பேரு?
எங்கள் பேர் சிந்து.
அம்மா, நீங்க எப்படி Vijay யை பாக்குறதுக்கு நாளைக்கு வர்றதுக்காக இப்ப பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருக்கு இந்த இடம்?
ஆ, அரேஞ்ச் நல்லா பண்ணியிருக்காங்க. ம்.
இந்த மாதிரி மக்கள் வந்து இங்க வந்து பார்த்துட்டு உடனுக்குடன் அவங்க செல்ஃபியும் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் மக்கள் அந்த இந்த பகுதியில் உள்ள அந்த மதுரை பாரப்பத்தியை சுத்தி உள்ள இந்த அவனியாபுரம், வளையங்குளம் இந்த பகுதி மக்கள்லாம் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து பகுதி மக்களுமே இங்க வந்துகிட்டு இருக்காங்க. பகுதி மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. பெண்கள் பெண்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட கூட கேட்போம். அம்மா, நீங்க இந்த இதுக்கு எதுக்காகமா வந்திருக்கீங்க? எப்படி இருக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம்?
இந்த மகாநாடு மேடையெல்லாம் பார்க்க வந்தோம் நாங்கள்.
எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு.
நாளைக்கு Vijay பார்க்க வருவீங்களா?
இல்லை, கூட்டமாக இருக்கு, அதுக்கு தான் முன்னாடியே பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் நாங்கள். இவங்க பிள்ளைய தான் அதெல்லாம் பார்க்கணும்.
இந்த குழந்தைகள்லாம் வந்திருக்காங்க. பாப்பா, எப்படி இருக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம்?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
Vijay யை பார்க்க வருவீங்களா? எப்படி?
தெரியல, அப்பா கூட்டிட்டு வந்தாதான் வருவோம். ஆனா கன்ஃபார்மா வந்துருவோம்.
குழந்தைகள் கூட சொல்றாங்க Vijay யை பார்க்க கண்டிப்பா வரணும், அவங்க அப்பா கூட்டிட்டு வரணும்னு. அந்த மாதிரி இந்த மாநாடு மதுரை பகுதியில இருக்குது. ஏற்கனவே மதுரை பகுதி தான் அரசியலுக்கு, சினிமாக்கு எல்லாத்துக்குமே அவர் அவர்களது வெற்றியை நிர்ணயிக்கும் பகுதின்னு சொல்லப்படும். அதே மாதிரி இந்த மாநாடு மதுரையில் நடக்குது. மதுரையில் இவருடைய மாநாடு நடந்ததுக்கு அப்புறம் இவருடைய அடுத்த கட்ட பணிகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
கள விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.